ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் தமிழ்நாட்டின் ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் வரதன் என்கிற ஒரு மனிதர் தன் மனைவி, பிள்ளைகள் என ஒரு சிறிய குடும்பத்தோடு மிகச் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார். அவர் கடவுள் மீது பெரிதாக நம்பிக்கை எதுவும் இல்லாமல் இருந்தார். அந்த குடும்பத்தில் சிரிப்பும் அமைதியும் நிறைந்த நாட்கள் சென்று கொண்டிருந்தன. ஆனால் ஒரு இரவில் வாழ்க்கையே தலைகீழாகி போனது. வரதனுடைய மனைவி திடீரென உடல் நலம் குன்றி விழுந்தார். முதலில் ஒரு சிறிய காய்ச்சல் போல இருந்தது. ஆனால் சில நாட்களிலேயே அது உயிருக்கு ஆபத்தாக மாறிவிட்டது. மருத்துவ வசதிகள் குறைந்த அந்த காலத்தில் எல்லோரும் இனி காப்பாற்ற முடியாது என்று கூறி கைவிரித்தனர். அந்த சொற்கள் வரதனின் இதயத்தை கிழித்தது போலிருந்தது. அந்த இரவில் மனம் உடைந்த வரதன் வீட்டின் மூலையில் அமர்ந்து கொண்டிருந்தார். அவரது பார்வை திடீரென ஒரு பழைய ஐயப்பன் மணிமாலையை நோக்கியது. அதை பார்த்த உடனே அவர் கதறி அழுதார். ஐயப்பா, நான் உன்னை நம்பி வந்தவன் அல்ல. ஆனா இப்ப என் மனைவியை மட்டும் காப்பாத்து நான் உன் கோவிலுக்கு பாத யாத்திரை நடந்து வருகிறேன் என்று புலம்பினார். அந்த இரவு வரதனுக்கு உறக்கமில்லை. சற்று நேரம் கண்மூடிய போது ஒரு சிறிய பையன் கனவில் தோன்றினான். அவன் முகத்தில் தெய்வீக ஒளி. சிரித்தபடியே சொன்னான், கோவிலுக்கு போக நேரமாச்சு, சீக்கிரம் வா, போலாம் என்றான். வரதன் திடுக்கிட்டு விழித்தார். அந்த கனவில் வந்த பையனின் குரல் இன்னும் அவரது காதில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. அடுத்த நாள் விடியற் காலையில் வரதன் பாத யாத்திரை தொடங்கினார். அந்த காலத்தில் வாகனங்களும் இல்லை, வசதிகளும் இல்லை. காலில் புண்ணாகினாலும் மழை பெய்தாலும் வெயில் கொளுத்தினாலும் ஒரே நம்பிக்கை, என் மனைவியை ஐயப்பன் காப்பாற்றுவார். நாட்கள் கடந்தது. சபரிமலைக்கு சென்று அந்த கருநீல மலையின் உச்சியில் வரதன் கண்களை மூடி, ஐயப்பா, உன் பாதம் தொட்டேன், இப்ப நீயே காப்பாத்தணும் என்று வேண்டினார். மன நிறைவுடன் வீடு திரும்பிய வரதன் அவனது வீட்டு வாசலில் காலடி வைத்தவுடன் அவருக்கு நம்ப முடியாத காட்சி. அவரது மனைவி முழுமையாக குணமடைந்து சிரித்தபடியே அவரை வரவேற்றாள். வரதன் அதிர்ச்சியுடன் கேட்டார், இது எப்படி சாத்தியம்? அப்பொழுது அவரது தாயார் கூறினார், மகனே, நீ போன சில நாட்களுக்குள் எங்கிருந்தோ ஒரு புதிய மருத்துவர் வந்தார். ஒரு ரூபாயும் வாங்காமல் முழு அன்போடு சிகிச்சை கொடுத்தார். உன் மனைவி அவர் கையால் தான் குணமானாள் என்று சொல்ல உடனே வரதன் அந்த மருத்துவரின் பெயர் என்ன என்று கேட்க, அந்த மருத்துவரின் பெயர் மணிகண்டன் என்றார். அந்த பெயரை கேட்டதும் வரதன் நடுங்கினார். அவரது கண்களில் நீர் நிரம்பி வழிந்தது. அவர் அந்த பழைய ஐயப்பன் மணிமாலையை கையில் எடுத்து அதனை நெஞ்சோடு அணைத்தபடி, ஐயப்பா, நீயே வந்திருக்கே, எனக்காக, என் குடும்பத்துக்காக என்று கதறி அழுதார். ஐயப்பன் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி ஆன்மீக கதைகளுக்கு நம்ம மத்தி டூன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கமெண்ட்ல சுவாமிய சரணம் ஐயப்பா என்று டைப் பண்ணுங்க.